வணக்கம். Cine Cine Mini Mini. சமீபத்தில் வந்து தமிழகத்தில் பரவலாக பேசப்பட்ட ஒரு மலையாள திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய பேர் பிரம்மயுகம். அந்த பிரம்மயுகம் அப்படின்ற அந்த திரைப்படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தினுடைய கதாநாயகன் மம்மூட்டி. அந்த படம் ஏன் பேசப்பட்டது அப்படின்றதுனா, அந்த மம்மூட்டி ஏற்று நடித்த அந்த கொடுமோன் போற்றி அப்படின்ற அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அது ஃபுல் நெகட்டிவ் ரோல். அதாவது கதாநாயகனாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாராக, மலையாள திரைப்பட உலகினுடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மம்மூட்டி வந்து ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரத்தில், ஒரு கொடூரமான கதாபாத்திரத்தில், யாரையும் கொல்வதற்கு தயங்காத கதாபாத்திரத்தில் நடிக்க சம்மதித்து நடித்திருப்பது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த படத்தினுடைய இயக்குனர் Rahul Sadasivan இப்படிப்பட்ட முயற்சியில் இறங்கியிருக்கிறார் அப்படின்றது அடுத்த விஷயம். அதை மம்மூட்டி சரின்னு சம்மதித்து அதை ஏற்றிருக்காருல, அது எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள். அது வந்து பதினேழாவது நூற்றாண்டுல நடக்க மாதிரி இந்த படத்தினுடைய கதை. டோட்டல் ஃபில்ம்லேயே அப்படின்னா மூணே மூணு கதாபாத்திரங்கள் தான், த்ரீ கேரக்டர்ஸ் இந்த ஃபில்ம் அப்படின்றது. இப்போ உதாரணத்துக்கு பாரத புழை அப்படின்னு சொல்லி கேரளாவில் வந்து ஒரு மிகப்பெரிய நதி இருக்குது. அந்த நதியின் கரையில் பொன்னானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த கிட்டத்தட்ட அந்த பகுதியில் நடக்கக்கூடிய இது. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஒற்றப்பாலம்ன்ற இடத்துல வந்து படப்பிடிப்பு நடத்திருக்காங்க. இவங்க படமாக்கிய அந்த கட்டிடம் இருக்குல்ல, அந்த பாலடைஞ்சு போன கட்டடம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே ஒலப்பமன்னா ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு பேர், அந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன். அந்த இடத்துல படப்பிடிப்பு நடப்பதை, இந்த படத்தினுடைய படப்பில் வேறு படப்பிடிப்பு நடப்பதை பல வருடங்களுக்கு முன்பு நான் அங்கு சென்று பார்த்திருக்கிறேன். அதனால் அந்த படப்பிடிப்பு நடந்த இடம் எனக்கு நன்கு தெரியும். அங்கு தான் படப்பிடிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த ஃபுல் பிக்சர்லேயே வந்து எப்படின்னா மூணே மூணு கதாபாத்திரங்கள் மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு அதில் வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஆக்சுவலாக கோரன் தேவன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கதாபாத்திரத்தை காமிப்பாங்க. அந்த கோரன் தேவன் அப்படின்றத வந்து ஒரு காட்டு பகுதியில் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. ஒரு இடத்துல வந்து தப்பிச்சு வர்றாங்க. தப்பிச்சு அந்த இடத்துல இருக்கும்போது அதில் வந்து அந்த யக்ஷி அப்படின்றதில் அந்த மோகினி அதனுடைய தாக்குதலால் பாதிக்கப்பட்டு அந்த கோரன்ற மனிதன் இறந்துடுறான் ஆரம்ப காட்சியிலேயே. அதுக்கு பிறகு அங்கிருந்து தப்பிச்சு இரவு நேரத்தில் அப்படியே காட்டுப்பகுதியில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பயந்து நடுங்கி ஓடி அப்படின்னு வரும்போது ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு பாலடைஞ்சு போன ஒரு பங்களா இருக்குது. காலஞ்சு போன பாலடைஞ்சு போன ஒரு கட்டடம். அந்த கட்டடத்தில் போய் அந்த பக்கத்தில் வந்து அந்த அப்படியே இருக்கும்போது அங்கே வந்து ஒரு கதாபாத்திரத்தை சந்திக்கிறான். அது வந்து அந்த கட்டடத்தில் சமையல்காரனாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அவன் வந்து இவனை கூப்பிட்டு போய் உள்ளே போய் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் மம்மூட்டி கதாபாத்திரம், அந்த கொடுமன் போற்றி அப்படின்ற ஒரு வயதான மனிதர், ஒரு ஐம்பது வயது வயதுகளை தாண்டி ஒரு வயதான மனிதர், ம முதியவர் அங்கே இருக்கிறார். அவர் வந்து அதிகமாக பேசுகிறதுல தேவைப்படும் போது மட்டும்தான் பேசுவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அந்த இரண்டு கதாபாத்திரங்கள் மட்டும்தான் அந்த கட்டிடத்தில் பாலடைஞ்சு போனால் அந்த கட்டிடத்தில். இப்போ மூணாவது கதாபாத்திரம் அந்த பாணன் கதாபாத்திரம். இந்த பாணன் கதாபாத்திரம் தேவன், இவன் அங்கே போகிறான். இந்த மூணு பேர் தான் த்ரூ அவுட் the film. அதுக்கு பிறகு அங்கே என்ன நடக்கிறது, அங்கே போகும்போது அது தெரியாது. இரவு நேரத்தில் இங்கே வந்துட்ட, இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்குறாங்க, சாப்பிட்றான். அதுக்கு பிறகு அங்கேயே இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஆகுது. அப்படியே நாட்கள் கடந்து ஓடுது. நாட்கள் வாரங்களாகின்றன, வாரங்கள் மாதங்களாகின்றன, வாரங்கள் வருடங்களாகின்றன. நம்ம எப்போ வந்தோம், நம்ம வந்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்றது அவனுக்கே தெரியலை. அவன் வந்து உயிரை பணயம் வைத்து தப்பித்து வந்த மனிதன் வேறொரு பொறியில் மாட்டிக்கொள்கிறான். இங்கே வந்து இருக்கான் அந்த கொடுமன் போற்றி அப்படின்னு பார்த்தா அவன் சாத்தான் அவன் உடம்புக்குள்ளே புகுந்து அந்த கொடுமன் போற்றியை இயக்கி கொண்டிருக்கிறது. சாத்தானால் பாதிக்கப்பட்ட மனிதன், சாத்தானால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனிதன், இப்படிப்பட்ட ஆபத்தில் வந்து சிக்கிக்கொள்கிறான் தேவன். அங்கு இருந்து ஏற்கனவே இப்படி வந்து மாட்டி தப்பி சிக்கி கொண்டவன் தான் அந்த சமையல் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன். அவன் ஏற்கனவே இந்த இடத்துல வந்து மாட்டியிருக்கிறான், அங்கேருந்து தப்பிச்சு போக முடியாமல் இருக்கிறான். இப்போ இன்னொரு மனிதன் வந்து மாட்டியிருக்கிறான், இவனும் தப்பித்து போக முடியாத நிலையில் இருக்கிறான். இருவரும் தப்பித்து போக முயற்சி செய்கிறார்கள். அவர்களுடைய முயற்சி பலித்ததா இல்லையா, அங்கிருந்து தப்பித்தார்களா இல்லையா, மம்மூட்டியினுடைய மம்மூட்டி கதாபாத்திரத்தை, கொடுமன் போற்றி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய மம்மூட்டியின் கண்களில் மண்ணை தூவி விட்டு அவர்களால் தப்பிக்க முடிந்ததா இல்லையா, அவர்களுடைய முடிவு என்ன ஆனது, இதுதான் படத்தினுடைய கதை. யோசிச்சு பாருங்கள், இந்த ஃபுல் பிக்சரையும் பதினேழாவது நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்றதுனால இதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்திருக்காங்க. கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்டிருக்கிறது படம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஃபுல் பிக்சர். யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இன்னும் சொல்ல போனால் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பத்திரிகையினுடைய பப்ளிசிட்டி இந்த மாதிரி விஷயத்தை கூட அவங்க சொல்லவே கிடையாது. இது வந்து ஒரு கருப்பு வெள்ளையில் நாங்கள் எடுத்துக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தையே அவங்க சொல்லவே கிடையாது. பிளாக் அண்ட் அதை கூட ஒரு பப்ளிசிட்டின்ற மாதிரி அவங்க எதுவும் பண்ணிக்கிறாங்க. படம் பார்க்குறவங்க அவங்களே பார்த்துக்கிறட்டும் அப்படின்ற எண்ணத்தில் அவர்கள் வந்து அதை வந்து விளம்பரம் கூட செய்யாமல் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். நம்ம படம் பார்க்கும்போது மம்மூட்டி இப்படிப்பட்ட அப்படியே அந்த வெத்தலை காவி படிஞ்ச வாயின்றோம்ல, அந்த வெத்தலை காவி படிஞ்சு அப்படியே சுருட்டு பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு கொடூரமான கதாபாத்திரமாக மம்மூட்டி. அது மம்மூட்டியினுடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். மம்மூட்டி வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு மிக பொருத்தமாக, அது படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய அந்த பப்ளிசிட்டி ஸ்டில்ஸ் அப்படின்னு வரும்போது ஆரம்பத்திலேயே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் வந்து அப்படியே வெளியே வரும்போதே சமூக ஊடகங்கள்லாம் வரும்போதே அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாச்சு. நிச்சயமாக இது ஒரு மாறுபட்ட கதை அம்சம் கொண்ட திரைப்படமாகத்தான் இருக்கும் அப்படின்றத எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே உண்டாச்சு. அதனால் நான் முதல் நாள் திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து மம்மூட்டி எப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடித்து அதற்கு நூறு சதவிகிதம் உயிர் தந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பட்டுச்சு. இந்த டோட்டல் ஃபில்ம்லேயே மூணே மூணு கதாபாத்திரத்தை மட்டுமே வைத்து ஒரு அருமையான திரைப்படத்தை உருவாக்கி அதை வெற்றி படமாக ஆக்க முடியும் என்பதை இந்த படத்தினுடைய இயக்குனர் Rahul Sadasivan நிரூபித்திருக்கிறார். அந்த வகையில் நான் அவரை முழு மனதுடன் பாராட்டுகிறேன். அந்த கொடுமன் போற்றி கதாபாத்திரத்தில் மிக அருமையாக தன்னுடைய அனுபவ நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார் மம்முட்டி. அதே மாதிரி அந்த சமையல் கதாபாத்திரம் இருக்குல்ல, குக், அந்த கதாபாத்திரத்தில் ஆக்சுவலாக வந்து சித்தார்த் பரதன். சித்தார்த் பரதன்றது இயக்குனர் பரதன் இருக்கார் இல்லையா, பரதனுடைய தேவர் மகன் படத்தில் இயக்குனர்ல. நம்ம தமிழில் சொல்கிறாங்கன்னா மலையாள படம்னா பரதனுக்கு பெரிய இடம். பரதனை வந்து அப்படியே மனசில் வந்து கேரளா பீப்புள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் கேரளத்தில். தமிழ்நாட்டில்னா உங்களுக்கு தேவர் மகன் படத்தை உதாரணத்துக்கு தான், தேவர் மகன் படத்தினுடைய இயக்குனர் பரதன். பரதனுடைய மகன் சித்தார்த், அவர் தான் அந்த கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அந்த சமையல்காரர் கதாபாத்திரத்தில் எந்த அளவிற்கு ஆழமாக நடித்திருக்கிறார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அதுபோல் அந்த பாணன் கதாபாத்திரத்தில் அப்படியே புதிதாக இங்கே வந்து மாட்டி தவிச்சு அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக முயற்சி செய்து அப்படின்ற அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவர், அதாவது அந்த தேவன் கதாபாத்திரத்தில் நடிப்பவர் அர்ஜுன் அசோகன். அசோகன் சொல்லி கேரளத்தில் ஒரு, நம்ம அசோகனில் கேரளத்தில் மலையாளத்தில் அசோகன் சொல்லிட்டு ஒரு நடிகர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த அசோகன் என்னுடைய நெருங்கிய நண்பர். அந்த அசோகனுடைய மகன்தான் இந்த அர்ஜுன். அதனால் வந்து அர்ஜுன் அசோகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்து ஒரு பாலடைஞ்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டடத்தில் வந்து அங்கு ஒரு இரவு வேளையில் முழுக்க ஒரு நைட் எஃபெக்ட் முழுக்க முழுக்க அப்படி இருக்கக்கூடிய அதில் வந்து ஒரு கருப்பு வெள்ளையில் ஒரு திரைப்படம் உருவாக்கப்பட்டு அது மக்களுடைய வரவேற்பை அனைத்து இடங்களிலும் பெற்றிருக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னென்னா, மாறுபட்ட முயற்சி அப்படின்றது எந்த மொழியாக இருந்தாலும் மக்களின் வரவேற்பை கட்டாயம் பெறும் என்பதை நாம் இதிலிருந்து, இந்த பிரம்மயுகம் படத்தினுடைய வெற்றியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.